அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சங்க இலக்கிய காலத்திற்கு பிறகு தமிழகத்திலே சங்கம் மருவிய காலம் என்று ஒரு இலக்கிய காலம் கணிக்கப்படுகிறது. பொதுயுகம் மூன்றாம் நூற்றாண்டு வரையில் சங்க இலக்கிய நூல்கள் எழுந்தன என்றும், அவற்றிற்காலத்திற்கு பிறகு இங்கே நீதியை அறிவுறுத்தும் விதமாய் பெருங்காப்பியங்களாக அறியப்படும் மகா காவியங்கள் ஐம்பெருங்காப்பியங்கள் என்ற தொகுப்பிலேயும், பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களாக பதினெட்டு ஞான நூல்கள் அறத்தை வலியுறுத்தி வந்த நூல்களெல்லாம் எழுதப்பட்டன என்றும் நாம் வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். அந்த ஐம்பெருங்காப்பியங்களும் TAMIL அன்னைக்கு அலங்காரம் செய்த நிலையிலே ஒவ்வொன்றும் ஒரு ஆபரணத்தின் பேரால் அறியப்படுகிறது. அதிலே முதன்மையானது சிலப்பதிகாரம். தமிழன்னை தம் திருவடியிலே சூட்டிக்கொள்ளும் சிலம்பு என்றும், மேகலை என்ற பெயரில் மணிமேகலையாக இடையிலே அணிந்து கொள்ளும் ஆபரணத்தையும், சூளாமணி அல்லது சீவக சிந்தாமணி என்ற நூல் கழுத்திலே அணியும் ஆபரணம் என்றும், வளையாபதி, குண்டலகேசி முதலியவை முறையே வளையல்களாகவும் காதணியாகவும் அறியப்படுவதாய் ஒரு நயத்தோடு கூடி இங்கே TAMIL அறிஞர்கள் பேசுவார்கள். இப்படி பாடப்பட்டிருக்கும் ஐந்து காப்பியங்களுக்குள்ளேயும் தலைமை பெற்றிருப்பது சிலப்பதிகாரம். சிலம்பு என்று சிறப்பாகவே கொண்டாடப்படும் இந்த நூலை இளங்கோவடிகள் என்பவர் இயற்றினார். இளங்கோவடிகள் சேரதேசத்தை ஆட்சி செய்த செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன் என்ற அரசனுக்கு உடன் பிறந்தவர் என்றெல்லாம் கூட வரலாற்று தரவுகள் சிலது கூறுகின்றன. தாம் புலவராக உயர்ந்து அந்த நிலையில் அப்போது அங்கே நடந்தவைகளாக அறிந்த காட்சிகளையெல்லாம் தொகுத்துத்தான் சிலப்பதிகாரம் என்ற இந்த நூலை பாடுகிறார். எந்த ஒரு நூலுமே அறம் வலியுறுத்தி வர வேண்டும். மக்கள் அந்த நூலை கற்றுத் தேர்ந்தபோது அதன் மூலமாய் நன்மை எது தீமை எது என்பதை குறித்த ஒரு தெளிவு அவர்களுக்கு இருக்க வேண்டும். இப்படி அறத்தை வலியுறுத்தி வராத நூல்களெல்லாம் நூல்களாகவே கொள்ளப்படாது பொழுதுபோக்கிற்கானவை, அதிலும் நேரத்தை விரயம் செய்யக்கூடியவை என்ற கருத்திலே நாம் அதை தள்ளிவிடுகிறோம். அறம் வலியுறுத்தி வரக்கூடிய இந்த அறநூல்கள்தான் மனிதர்கள் இவ்வுலகில் வாழும் காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை வலியுறுத்தி வருபவை. ஒழுக்கத்திலிருந்து குன்றியவர்கள் அடையக்கூடிய வீழ்ச்சியையும் இந்த நூல்கள் இங்கே பேசி வரும். அந்த விதத்தில் சிலப்பதிகாரத்திலே வணிகர் குலத்தில் சோழதேசத்தின் முக்கிய வணிக நகரமாய் விளங்கிய பூம்புகார் என்ற பகுதியிலே கோவலன் மற்றும் கண்ணகி ஆகிறவர்கள் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தார்கள் என்றும், அறத்தின் வழியிலே வணிகம் செய்து வந்த கோவலன் விதிவசத்தால் வினை பயனாலே மாதவி என்ற ஆடலரசியினிடம் தன் மனதை பறிகொடுத்து அவளோடு பலகாலம் கூடியிருந்தான் என்றும், காலப்போக்கில் அவனுடைய செல்வங்களெல்லாம் கரைந்த நிலையிலே ஏழ்மை நிலை அடைந்திருந்த கோவலன் மாதவியோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டாலே அங்கிருந்து பிரிந்து தான் கண்ணகியோடு மறுபடியும் வந்து சேர்ந்ததும், இந்த நிலையில் ஏழ்மையோடு கூட அத்தனை பெரிய தலைநகரிலே வசிக்க எண்ணம் கொள்ளாது மீண்டும் புதிதாய் ஒரு வாழ்க்கையை தொடங்குவோம் என்ற எண்ணத்தில் தம்பதிகள் இருவரும் பூம்புகாராகிற அந்த செல்வச் செழிப்பான நகரத்தை விட்டு நீங்கி சோழ நாட்டை கடந்து பாண்டிய தேசத்தின் தலைநகரமான மதுரை மாநகரின் எல்லையை வந்து அடைகிறார்கள். வரும் வழியிலே அவர்களுக்கு அநேக அனுபவங்கள். காவுந்தியடிகள் என்ற பெண் துறவி அவர்களுக்கு அறிவுரைகள் கூறியபடியே நல்ல முறையில் அவர்கள் இருவரையும் கொண்டு போய் மாதிரி என்ற ஆய்ச்சேரியிலே வசித்த பெண்ணிடம், இடையர்குல பெண்ணிடம் அவர்களை ஒப்புவித்து விட்டு சென்றார். கண்ணகியையும் கோவலனையும் உபசரித்த அந்த இடையர் குலத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் இருவரும் தங்குவதற்கு ஒரு வீடும் கொஞ்சம் பண்ட பொருட்களும் கொடுத்தார்கள். கோவலன் கண்ணகியினிடமிருந்து அவளுடைய ஒரு கால் சிலம்பை பெற்று அதை கொண்டு போய் மதுரை நகரிலே நல்ல விலைக்கு விற்று அந்த பணத்தை முதலீடாக வைத்து மீண்டும் வணிகம் செய்ய துவங்குவோம் என்ற எண்ணத்திலே கண்ணகியினிடமிருந்து விடைபெற்று ஒற்றைக்கால் சிலம்போடு மதுரைக்குள்ளே சென்றான். அங்கே ஏமாற்றும் நிலையிலிருந்த ஒரு பொற்கொல்லன் தன்னுடைய வார்த்தைகளாலே கோவலனை பழிக்கு ஆளாக்கி அவனை விசாரணைகள் ஏதுமின்றி கொன்று முடித்ததும், அதனால் வெகுண்டெழுந்த கண்ணகி பாண்டியன் சபைக்குச் சென்று கையில் ஏந்தியிருந்த ஒற்றை சிலம்போடு கூடி அவன் அங்கே உண்மைகளையெல்லாம் எடுத்துச் சொல்லி தன் பக்கத்து நியாயத்தை நிரூபித்து அரசன் தான் அறம் பிழைத்து விட்டான் என்பதை வலியுறுத்திச் சொல்ல, அதை கேட்ட மாத்திரத்திலே பாண்டிய மன்னன் தான் நெஞ்சம் பிளந்து கீழே விழுந்து இறந்துபட்டு போனான் என்று அறியப்படுகிறது. அவனைத் தொடர்ந்து அரசியும் மாண்டு போக கோபத்தினாலே கண்ணகி இட்ட சாபம் மதுரையை தணலுக்கு இரையாக்கி அது எரிந்து போகும்படியாய் செய்தது. அதே கோபாவேசத்தோடு கண்ணகி பாண்டிய தேசத்தை கடந்து சேரனன் நாட்டை அடைந்தாள். அங்கே உயர்ந்த மலைப்பகுதியிலே வேங்கை மர நிழலிலே காத்திருந்த அவளை ஸ்வர்க்கத்திலிருந்து இறங்கி வந்து விண்ணவர்கள் புடைசூழ கோவலன் அவளை ஆகாச மார்க்கத்திலே விமானத்தில் அழைத்துச் சென்றான் என்றும், இந்த காட்சிகளையெல்லாம் கண்டறிந்து கொண்ட மலைவாழ் மக்கள் சேரன் செங்குட்டுவன் சபைக்கு வந்து அந்த காட்சிகளை கூற, கோவலனுடைய இந்த கதையை, கண்ணகியினுடைய இந்த வாழ்க்கை வரலாற்றை இளங்கோவடிகள் தமிழிலே காப்பியமாக இயற்றினார் என்பதுதான் சிலப்பதிகார கதை சுருக்கம். அறம் வலியுறுத்தித்தான் எந்த ஒரு நூலும் எழுதப்பட வேண்டும் என்னும் போது சிலப்பதிகாரம் வலியுறுத்தும் அறன்தான் என்ன? நம்முடைய சிந்தனைக்கு விடாமல் இளங்கோவடிகளே மூன்று முக்கிய குறிக்கோள்களை, மூன்று முக்கிய அறிவுரைகளை, மூன்று முக்கிய அற வழிகளை சிலப்பதிகாரம் உணர்த்த வந்திருப்பதை தாமே தெளிவுபடுத்தி விடுகிறார்.
அந்த மூன்றும் பின்வருவனதான். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இந்த மூன்று அறிவுரைகளைத்தான் இளங்கோவடிகள் இத்தனை பெரிய காப்பியத்தின் மூலமாக முப்பது காதைகளாக பிரித்து மூன்று காண்டங்களாக்கி விளக்கியிருக்கிறார். அவை என்னென்ன? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அரசு செய்பவன் எந்த ஒரு நிலையிலும் தர்மத்திலிருந்து ஒரு சிறு படி பிழை செய்தாலும், தெரியாமல் செய்ததாயினும் தெரிந்தே செய்வதாயினும், அந்த தர்மமே அவனை யமனாக வந்து அவன் அழிவுக்கு காரணமாய் அமைந்துவிடும் என்பது. பாண்டிய மன்னன் பொற்கொல்லன் சொல்லை கேட்டுக்கொண்டு கோவலனிடம் எந்தவிதமான விசாரணையும் செய்யாமல் பொய்சாட்சிகளை கரத்தில் கொண்டு அவனை உடனடியாக கொல்லும்படியாய் கட்டளையிட்டான். பொற்கல்லனும் நயவஞ்சகத்தன்மையோடு பாண்டிமாதேவியின் சிலம்பை தான் களவாடிவிட்டு களவாண்டது கோவலன்தான் என்று அவன் பேரிலே கள்ளன் என்றொரு பட்டத்தையும் கட்டி அவன் கொல்லப்படும் நிலைக்கு தள்ளினான். இந்த நிலையில் வெகுண்டெழுந்த கண்ணகி அறத்திற்கு பேர் போன பாண்டிய நாட்டிலே எந்தவிதமான விசாரணையும் செய்யாமல் அப்பாவியான என் கணவனை நீ கொன்று விட்டாய், என் கணவன் இறந்ததற்கு நீயே காரணமானாய் என்று தன் கையிலே இருந்த மாணிக்கப்பரல்கள் நிரம்பிய சிலம்பை கொண்டு நிரூபித்தாள். மனம் நொந்து போனானாம் பாண்டிய மன்னன். அந்த நிலையிலே போருக்குச் சென்று எதிரிகளினுடைய படையால் தாக்கப்பட்டு இறப்பதைக் காட்டிலும் தர்மமே அவனுக்கு யமனாய் வந்து நின்றது. அவன் எந்த அறத்திலிருந்து பிழை செய்தானோ, எந்த அறத்தை தவறவிட்டானோ, எந்த தர்மத்தை காப்பாற்ற தவறினானோ அந்த தர்ம தேவதையே யமனாக வந்து அவனை கொன்றது என்று பார்க்கிறோம். அதனால்தான் முதல் குறிக்கோளாக அரசியல் பிழைத்தோர்க்கு, அதாவது அரசு செய்யும் செயல்களிலே பிழை செய்தவர்களுக்கு, ராஜ்யபாரம் செய்பவர்கள் எப்போதும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். தன்னுயிரை கொடுத்தேனும் மக்களை காக்க வேண்டும். தன் மக்கள், தன் பிள்ளை, தன் மனைவி என்று பார்ப்பது அவர்களுக்கு சிறிய அளவில் கூட இருக்கக்கூடாது என்ற நிலையில் அரசியலிலே பிழை செய்தவர்களுக்கு அறம் தர்மமே கூற்றாக வரும். கூற்றுன்னா யமன் என்று பொருள். யமனாக அங்கே தர்மதேவதையே வந்து அந்த அரசனுடைய உயிரை வாங்குவான் என்பது முதல் குறிக்கோளாக கூறப்படுகிறது. இரண்டாவது அறிவுரை உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் என்பது. கண்ணகி எந்த நிலையிலும் தன் கணவன் ஒருவனே கதி என்று வாழ்ந்தாள் என்றும், மாதவியினுடைய இல்லத்திலே கோவலன் காலத்தை கழித்த போதும் கூட மற்றவர்கள் யாருமே கோவலனை பற்றி எந்த ஒரு சிறு குறையும் கூறப் பொறுக்காதவளாய் அவர் என்றானாலும் திரும்ப வருவார் என்ற எண்ணத்தில் வருந்தனையும் தான் காத்திருப்பேன் என்ற எண்ணத்தோடே வாழ்ந்து வந்தாள். இவளினுடைய இந்த பத்தினி தன்மை மிகப்பெரிய நிலையில் போற்றப்படுகிறது. பத்தினி தெய்வமாக இந்த அன்னை உருவகப்படுத்தப்பட்டு பத்தினி கோட்டம் என்றே இவளுக்கு கோயிலும் எடுக்கப்பட்டதாய் அறிகிறோம்.
இந்த கதைகளை எல்லாம் மலைவாழ் மக்கள் அந்த மலை உச்சியிலே காத்திருந்த கண்ணகியினிடமிருந்து அறிந்து கொண்டு அவற்றையெல்லாம் போய் சேரன் செங்குட்டுவனிடம் எடுத்துச் சொல்ல, இந்த அன்னை தாய் தெய்வமான வடிவில் இவள் நம்முடைய நாட்டிற்கு வந்து எந்த மலையுச்சியிலிருந்து ஆகாச மார்க்கத்திலே ஸ்வர்க்கம் சென்றாளோ, எந்த வேங்கை மர நிழலிலே இந்த பெண் தெய்வம் காத்திருந்தாளோ அந்த இடத்திலே அவளுக்கு கோயிலெடுப்பிக்க வேண்டும் என்று பொருள் கொண்டானாம் சேரன் செங்குட்டுவன். இத்தனை உயர்ந்த பதிவிரதை தன்மையிலே ஆகச் சிறந்தவளாய் விளங்கிய கண்ணகிக்கு கோயில் எடுப்பிக்க முனைந்த மன்னன் அதற்கு தகுதியாக மூலஸ்தானத்திலே நிறுவுவதற்கான மூல விக்கிரகத்தை திருமேனியை செய்வதற்கு இமயமலை வரையில் சென்று கல்லெடுத்து வந்தான் என்று வரலாற்று ஆவணங்கள் பதிவு செய்கின்றன. இமயம் வரையில் சென்று கல்லை பெற்று வந்து அந்த கல்லையும் கூட கங்கை நதியிலே நீராட்டினானாம். அத்தனை சிரத்தையோடு கொண்டு வந்த கல்லினால் இந்த அன்னைக்கு, கண்ணகி தெய்வத்திற்கு சிலை வடித்து அவளை ஆகம ரீதியிலே கோயிலில் பிரதிஷ்டை செய்து நல்ல முகூர்த்தம் குறிக்கப்பட்டு இந்த தேசத்தின் எல்லா தேசத்து அரசர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள கண்ணகி ஸ்வர்க்கமடைந்த அந்த பகுதியிலிருந்தே அவளுக்கு ஆகச்சிறந்ததாய் ஒரு கோயில் எடுப்பித்து அந்த கற்றளியிலே உயர்ந்ததொரு முகூர்த்த நாளிலே வேத மந்திரங்கள் ஒலிக்க அந்தணர்களெல்லாம் மலர்மாறி பொழிந்து வழிபாடு செய்ய, அருகே இருந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க, இந்த நிலையிலே மங்களாதேவியாகவே அந்த அன்னைக்கு கோயில் எடுப்பித்து வழிபாடு செய்யப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முழு நிலவு நன்னாளில் சித்ரா பௌர்ணமி நாளிலே மிகப்பெரிய அளவில் விழா கண்டு வந்ததாம் அந்த திருக்கோயில். அதனால் உயர்ந்த பதிவிரதை தர்மத்திலே நின்ற பெண் தெய்வத்தை எல்லோரும் ஏத்தி தெய்வமாக துதிப்பார்கள் என்பது இரண்டாவதாக சொல்லப்படும் அறிவுரை. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். மூன்றாவது, சிலப்பதிகார கதையிலே ஒவ்வொரு காதையாக நாம் படித்து கொண்டு வந்தால் ஒவ்வொரு நிலையிலும் நம் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய திருப்பங்கள், திடீரென்று ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கக்கூடிய புதியவர்கள், அவர்கள் எல்லோரும் நம்மோடு வினைவசத்தாலே பின்னப்பட்டவர்கள் என்ற அளவிலே கொள்ளப்படுகிறது. சிவபெருமான் வினையை நம் பேரிலே வந்து சேரும்படியாய் ஊட்டுவிப்பான் என்று கூறப்படுகிறது. வினை என்பது கர்ம வினை. ஒவ்வொரு பிறவியாக நாம் செய்து வந்த செயல்களினாலே நன்மை தீமை என்ற கணக்கிலே சேர்க்கப்பட்டு அதற்கு தகுதியாக அடுத்த ஒரு பிறவி, அந்த பிறவியிலே மீண்டும் நாம் செய்யக்கூடிய செயல்களால் பல்வேறு கணக்குகளெல்லாம் சேர்க்கப்பட்டு பிறவிதோறும் நாம் செய்து வைத்து சம்பாதித்து வைத்திருந்த வினையெல்லாம் அடுத்தடுத்த பிறவிகளிலே சேர்க்கப்படும் சூழல். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எல்லோரும் நாம் இறைவனுடைய திருவிளையாடலுக்கு ஆளாகிறோம் என்றும் அந்த வினையால் வசப்பட்டுதான் நம் வாழ்க்கையிலே இன்ப துன்பங்கள் சுகதுக்கங்கள் மாறி மாறி வருகின்றன என்றும் பார்க்கிறோம்.
அல்லாது போனால் இறைவன் படைத்த இந்த உலகிலே ஒவ்வொருவரும் வெவ்வேறு மாதிரி இருப்பதற்கு வேறு காரணமே சொல்ல முடியாது. ஏழ்மையும் செல்வமும் ஒரு சேர ஒரே ஊரில் இருக்க பார்க்கிறோம். நல்ல புலமையும் அறிவீனமும் கூட ஒரே நிலையில் இருக்க பார்க்கிறோம். கற்றவன் ஒருவன் கல்வி இருந்தும் கூட ஏழ்மையிலே இருப்பதும், எந்த கல்வியும் கல்லாது தகுதியற்றவன் கையிலே செல்வம் இருப்பதையும் இப்படி மாறி மாறி உலகம் இருப்பதை பார்க்கும்போது என்ன காரணத்தால் இந்த மாற்றங்களெல்லாம் வந்தன என்று நம்மிடையே ஒரு கேள்வி எழும். அந்த கேள்விக்கு நம்முடைய ஆச்சாரியர்கள் கண்ட பதில்தான், அவரவர்கள் செய்து வந்த வினையின் வழியேத்தான் வாழ்க்கை மரபு, வாழ்க்கை முறை நமக்கு அமைந்து கொடுத்தது. அதனால் வினைவசத்தால் இப்படி ஒரு நிலையை அடைந்தோம் என்று எண்ணி இந்த பிறவியிலேனும் நல்ல முறையிலே மற்றவர்களுக்கு உதவியாயிருந்து அறச்சிந்தனையோடு கூடி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் நிறைவில் இந்த நன்மைகளெல்லாம் நமக்கு அடுத்த பிறவியிலே நல்ல முறையில் ஒரு வாழ்க்கை அமையும்படியாய் செய்து கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் வினை கணக்கை கொள்ளுகிறோம். அதனால்தான் கோவலன் எத்தனையும் அறவழியிலே வாழ்ந்தவனானாலும் வினைவசப்பட்டபடியால் பிழை செய்தான். அந்த வினையின் வழியிலேயே சென்றபடியால் செல்வத்தையெல்லாம் இழந்து ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டான். அந்த வினையேத்தான் அவனை பூம்புகாரை விட்டு வெளியே துரத்தியது. அந்த வினைதான் அவனை மதுரைக்குள்ளே அழைத்தது. அந்த வினைதான் அன்றைய தினம் கடைத்தெருவிற்கு ஒற்றைச் சிலம்போடு சென்று பொற்கொல்லனிடம் அவனை சேர்ப்பித்தது. ஆக நடந்தவைகள் ஒவ்வொன்றும் வினைவசத்தால் நடந்தவை என்பதை உணர்த்தும் விதமாய் மூன்றாவது அறிவுரையாக ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், துரத்தி துரத்தி வந்து நம்மை பிடித்து கொள்ளும் வினை என்பதையும் என்றிப்படி மூன்று அறிவுரைகளை தர்மங்களை வலியுறுத்தும் விதமாக சிலப்பதிகாரம் பாடிய சிறப்பை இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். நேயர்களே, சிலப்பதிகாரம் அறிவுறுத்தி வரும் மூன்று உண்மைகளை குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.